வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியா மாங்கா மனோஜுக்கு ரோஹிணி எதுக்கு போனை வாங்கினாங்க, எப்படிக்கு மணிக்கு பணம் போச்சுன்றது தெரிஞ்சு அதை லாயர்கிட்ட சொல்ல, லாயர் அதை ஜட்ஜு கிட்ட சொல்றாங்க. அதனாலதான் கரெக்டா போனை வாங்கி செக் பண்றாங்க அப்படிங்கிற வக்கீல் கிருஷ்ணாராம் நீங்க போங்கன்னு மணிக்கிட்ட சொல்ல, அவரு ஜட்ஜுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு கிளம்புறாரு. அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு ஜட்ஜ் கேட்க கிருஷ்ணாராம் அப்படியே திரு திருன்னு ரோஹிணிய பாக்குறாங்க. அவங்க முழிக்கிறதுல இருந்தே ஆதாரம் எதுவும் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. விஜயான் ஃபேமிலி அப்படியே ஆன்னு பாத்துட்டு இருக்க, அப்ப மனோஜ் அக்கவுண்ட்ல இருந்து தானே மணிக்கு பணம் போயிருக்கு, நீ கூட்டிட்டு வந்த ரெண்டு சாட்சியுமே செல்லாது அப்படின்னு ஜட்ஜ் சொல்ல பாவம் கிருஷ்ணாராம் மொழியா முழிக்கிறாங்க. ரோஹிணி சிரிப்பை மறைச்சுக்கிட்டு மனோஜையும் விஜயான் குரூப்பையும் அமர்த்தலா ஒரு பார்வை பாக்குறாங்க. விஜயா அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க. மீனா, நம்ம நம்பின ரெண்டு பாலும் கிளீன் போல்டு அப்படிங்கிறாரு முத்து. கல்யாணி இப்ப என்னமா சொல்றேன்னு கேட்க, இதுல மனோஜ் எதுவுமே சொல்ல முடியாதுங்கய்யா, என் மாமியார் சொல்லிதான் மனோஜ் இவருக்கு பணம் அனுப்பியிருக்காரு, இந்த குடும்பமே எங்களை பிரிக்க நினைக்கிறாங்க ஐயா அப்படின்னு ரோஹிணி அப்பாவிய முகத்தை வச்சுட்டு சொல்ல, பாவம் இப்ப கிருஷ்ணாராம் தான் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. நான் என் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து வாழணுங்க ஐயா, தயவு செஞ்சு எங்களை சேர்த்து வைங்க பிளீஸ்னு கையெடுத்து கும்பிடுறாங்க ரோஹிணி. எனக்கு நியாயம் கிடைக்கும்னு நம்புறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல எல்லாருமே அப்படியே அதிர்ச்சியும் திகைப்புமா பாக்குறாங்க. மனோஜ் ஓ முடிவு என்னப்பா அப்படின்னு ஜட்ஜ் கேட்க, ஐயா எனக்கு இவ கூட வாழ முடியாதுங்க ஐயா, இவ என்னைய நிறைய ஏமாத்திருக்காங்க ஐயா, எனக்கு டைவர்ஸ் வேணுங்க ஐயா அப்படின்னு அவரும் கையெடுத்து கும்பிட ரோஹிணி மனோஜ பயங்கரமா முறைக்கிறாங்க. கிருஷ்ணாராம் அப்பாவி குழந்தை மாதிரி முழிச்சிட்டு இருக்க ஜட்ஜே டென்ஷன் ஆகி தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. என்ன ஆண்டி இவங்க இவ்வளோ பெரிய தில்லாலங்கடியா இருக்காங்க, நீங்க எப்படி இதெல்லாம் சமாளிக்க போறீங்கன்ற மாதிரி ஸ்ருதி விஜயாவை பார்க்க, விஜயாவும் ஒன்னும் தெரியலையேம்மா, ஐயோ சாமின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் கண்ணாடியை எடுத்து போட்டுட்டு ஏதோ எழுத ஆரம்பிக்கிறாரு ஜட்ஜு. இந்த கேப்ல மனோஜ் ரோஹிணியை முறைக்கிறாரு. கிருஷ்ணா இதுவே பெரிய குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்ல அவங்களும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. அதனால ஃபர்தரா ஹியரிங் எல்லாம் போறதை விட இவங்களை கவுன்சிலிங் அனுப்புறது தான் சரியா இருக்கும், அதை முடிச்சிட்டு வரட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஜட்ஜ் the court is அர்ஜென்ட்ங்கிறாரு. மனோஜ் வேதனையிலையும் அதிர்ச்சியிலையும் அப்படியே பார்த்துட்டு இருக்க, என்னை யாரும் ஒன்னும் பண்ணிட முடியாது, நான் நினைக்கிறது தான் எங்கேயா இருந்தாலும் நடக்கும்ன்ற மாதிரி ரோஹிணி ரொம்ப தென்னாவட்டா திமிரா நின்னுட்டு இருக்காங்க. ஜட்ஜி எழுந்து போக அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு உலகத்தோட மொத்த திமிரையும் முகத்துல தேக்கிக்கிட்டு அப்படியே திரும்புறாங்க ரோஹிணி. அவங்க பயங்கர தென்னாவட்டோட விஜயாவை பார்க்க விஜயா பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காங்க. கொன்னு போடுற வெறியோட அவங்க பாத்துக்கிட்டு இருக்க, உன்னை மட்டும் இல்ல விஜயா, உன்னோட மொத்த குடும்ப சங்காத்தத்தையுமே முடிச்சு மனோஜ் நான் கூட எடுத்துட்டு போயிருவேன் அப்படின்ற ஜெகன்மோகினி பார்வை பாக்குறாங்க ரோஹிணி. எல்லாரும் கோர்ட்ல இருந்து வெளியே வந்து நிக்க வித்யா, முருகன், மணி மூணு பேரும் ரொம்பவே சங்கடத்தோட போயிட்டு வரோம்னு கிளம்புறாங்க. அப்போ கிருஷ்ணாராமா அவங்க ஜூனியரும் வர, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு விஜயா கேட்க, என்ன பண்ண சொல்றீங்க, உங்க பையன் அக்கவுண்ட்ல இருந்து தான் பணம் போயிருக்கு, அந்த பொண்ணு புத்திசாலியா இல்ல உங்க பையன் முட்டாளானே தெரியல, ஜட்ஜு சொன்ன மாதிரி அடுத்து கவுன்சிலிங் தான் அப்படின்னு விரக்தியும் எரிச்சலுமா சொல்லிட்டு போறாங்க கிருஷ்ணாராம். விஜயா அப்படியே திகைச்சு போய் நிக்க மெதுவா ரோகிணி வர்றாங்க. வர்ற ரோகிணியை பார்த்தோன்னே விஜயாவுக்கு டென்ஷன் தலைக்கு ஏறிடுது. எல்லாருமே பயங்கர வெறுப்பும் கோபமா பார்த்துட்டு இருக்க அதை பத்தி எல்லாம் அலட்டிக்காம வந்து நிக்கிறாங்க ரோகிணி. வர்ற ரோகிணி கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க விஜயா முன்னாடி. மனோஜ் பயங்கர அருவருப்பும் கோபமா பார்த்துட்டு இருக்காரு. இப்பவும் நான் உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்னையும் மனோஜையும் சேர்ந்து வாழ விடுங்க அப்படின்னு சொல்ல, ஏய் அது உன் கனவுல கூட நடக்காதுடி அப்படின்னு விஜயா சொல்ல, உடனே குரல்ல ரொம்ப தெளிவா திமிரா மாத்திக்கிட்டு, நடக்கும் ஆண்டி, கடவுள் இருக்கா அப்படின்னு சொல்ல, எல்லாரும் நாம தான் பொய்யோ, ரோகிணி ரொம்ப கரெக்டுன்ற மாதிரி ஒரு குழப்பமே வந்து அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்ன ஒருவேளை இப்பெல்லாம் கடவுள் கெட்டவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்றாரோ, நாங்க நிச்சயம் சேர்ந்து வாழுவோம், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்னடி சவால் விடுறியா அப்படின்னு விஜயா கேட்க, எப்படி வேணும்னா எடுத்துக்கோங்க ஆண்டி அப்படின்னு அசராம சொல்லிட்டு அப்படியே மனோஜை பார்த்து மயக்கிற சிரிப்பு ஒண்ணு கொடுக்குறாங்க. அப்படியே திரும்பி ரொம்ப திமிரா முத்து மீனாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு என்னை யாரும் அசைச்சிக்க முடியாதுன்ற தெனவட்டு நடையோட அங்கிருந்து போறாங்க ரோகிணி. வீட்டு ஹால்ல அண்ணாமலை பக்கத்துல ரவி, அந்த பக்கம் முத்துன்னு உட்கார்ந்துருக்க, இங்க மனோஜ் ஒரு பக்கம் முட்டு கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்காரு. விஜயா படு கோவமா நடந்துட்டு இருக்காங்க. வர்ற கோவத்துக்கு அவங்களோட சேரை பிடிச்சி செயின்னு தட்டி விட்டுட்டு, எவ்வளவு திமிரு அவளுக்கு, எங்கிட்டயே சவால் விட்டுட்டு போறா அப்படின்னு பயங்கர கோவத்துல விஜயா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்காவது இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வரும்னு நினைச்சேன் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எல்லாம் முடிவுக்கு வந்திருக்கும்பா, முடியாம போனதுக்கு காரணம் இவன் தான்ப்பா, கடைசி நேரத்துல அந்த போனை வச்சு அது லாக் பண்ணிருச்சுப்பா அப்படிங்கிறாரு முத்து. விஜயா கோவமா மனோஜ் கிட்ட வந்து, டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உன் போன் எடுத்து அந்த கறிக்கடைக்காரனுக்கு காசு அனுப்பியிருக்கா, அது கூட தெரியாம இருக்க, அட்டி முட்டாளா நீ அப்படின்னு விஜயா கத்த, என்னம்மா நீயும் இப்படி சொல்றங்கிறாரு மனோஜ். டேய் இப்பதான்டா அம்மாவுக்கே இது புரியுதுங்கிறாரு முத்து. அம்மா அவ ஆர்டர் கொடுத்த மேனேஜருக்கு ஏதோ பணம் அனுப்பணும்னு சொன்னா, அதை நம்பிதான் நானும் போனை கொடுத்தேன், அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லம்மாங்கிறாரு மனோஜ். டக்குன்னு விஜயா பாக்ஸர் ஆயிடுறாங்க. அப்படியே முஷ்டி பிடிச்சி அப்படியே உன் மூஞ்சில குத்துவேன், அவளை எப்படியும் எப்படிடா திரும்ப உன்னால நம்ப முடிஞ்சது அப்படின்னு விஜயா கேட்க, அப்படியே அவங்க ஏதாவது சொன்னாலும் உங்க போனை ஏண்டா கொடுத்த அப்படின்னு கேக்குறாரு ரவி. ஒண்ணு இவன் நம்புறவங்க தான் இவனை ஏமாத்துறாங்க, இல்ல இவனை நம்புறவங்கள இவன் ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மனோஜோட கணக்கை டேலி பண்றாரு அண்ணாமலை. இதே வேலையா போச்சுன்னு பயங்கரமா கத்துறாரு அவரு. ஆனா நாம யார கூட்டிட்டு போய் நிறுத்தினாலும் ரோஹிணி அதையெல்லாம் உடைச்சிடுறா, வித்யாவையே பொய் சாட்சின்னு சொல்லிட்டா, அந்த கறிக்கடை மணி சொல்றதும் இனிமே செல்லாது அப்படின்னு மீனா சொல்ல, அவங்க எல்லாத்தையுமே பிரில்லியண்டா தான் நீ மூவ் பண்றாங்க அப்படின்னு ரவி சொல்ல, அது பிரில்லியன்ட் இல்லடா கிரிமினல் புத்தி, அது நல்லா தான் வேலை செய்யுதுங்கிறாரு முத்து.
பயங்கர கோவமா மனோஜ் பக்கம் திரும்புற விஜயா, டேய் முதல்ல அவ கூட சேர்ந்து பிசினஸ் பண்றேங்கிறத நிறுத்து, அவளை உன் கடையில இருந்து விரட்டி விடு அப்படின்னு விஜயா சொல்ல அப்படியே யோசனையா நிமிர்ந்து நிக்கிறாரு மனோஜ். ஐயோ 60 வீட்டுக்கான ஆர்டர் போயிருமேன்றதுதான் அவர் முகத்துல தெரியுது. டேய் உங்க அம்மா சொல்றது தான்டா கரெக்ட், அந்த பொண்ணு அங்க வேலை செய்யறதுக்காக வரல அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அது ஒண்ணு ஆர்டர் வேலையை பாக்குறதுக்காக வரலப்பா, இவனை ஆட்டி வைக்கிற வேலையை பார்க்க வந்திருக்கு அப்படிங்கிறாரு முத்து. ஒண்ணு வேணான்னு முடிவு பண்ணா ஒட்டு மொத்தமா அதை விலக்கி வச்சிடணும் அப்படின்னு ஒரு பெரிய தத்துவத்தை சிம்பிளா சொல்றாரு அண்ணாமலை. அதுதாங்க உண்மை. இப்ப கேஸ் நடக்கிற நேரத்துல அவளை கடைக்குள்ள விட்டா இங்க நடக்கிறதெல்லாம் அவ தெரிஞ்சுக்கிட்டு தானே இருப்பா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. கரெக்டுப்பா, அந்த ஃப்ராடு இன்னும் திருந்தலப்பா, எல்லாரையும் ஏமாத்தி இருக்குது, அது கூட போய் சேர்ந்து இவன் பணத்துக்காக வேலை பார்த்துட்டு இருக்கான்ப்பான்னு முத்தும் கோவம் படுறாரு. டேய் அப்ப என் கடனெல்லாம் நீ அடைக்கிறியா அப்படின்னு மனோஜ் வரிஞ்சு கட்டிட்டு வர்றாரு. நீ எல்லாம் எப்படியோ குட்டிச்சவரா போடான்னு மொத்தமா கை கழுவி விட்டுறணும். அதை விட்டுட்டு மனோஜை பாதுகாக்க குடும்பமே கூட நிக்கிறது பெரிய தப்பா தான் தெரியுது. நீங்க யோசிக்காம வாங்கின கடனெல்லாம் இவர் எதுக்கு அடைக்கணுங்கிறாங்க மீனா. இல்லன்னா மட்டும் இவன் அப்படியே கொண்டு போய் லட்சக்கணக்குல கொட்டிடுவான். நான் என்ன வேணும்னு அவளை என் ஷோரூம்ல விடுறேன், அவளாலதான் அந்த மேனேஜரு ஆர்டரை திரும்ப கொடுத்தான், அதுக்குதான் வேற வழி இல்லாம நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு மனோஜ் கோவமா. டேய் டைவர்ஸும் வேணும் பிசினஸும் வேணும்னு ரெண்டு பக்கமும் நின்னா உனக்கு காலத்துக்கும் டைவர்ஸ் கிடைக்காதுடா. 60 வயசு வரலும் நீ கோர்ட்டு வாசலை ஏறி இறங்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறாரு முத்து. டேய் உலக விஷயம்லாம் அறிவாளி மாதிரி பேசுறல்ல, ஆனா இந்த விஷயத்துல திரும்ப திரும்ப நீ அவங்க கிட்ட ஏமாந்துகிட்டே இருக்கியேடா அப்படிங்கிறாரு ரவி. நீ வாழ்க்கையில எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் தப்பா தாண்டா இருக்குது, இனிமேலாவது கொஞ்சம் யோசின்னு அருவருப்பும் கோவமா மனோஜ பார்த்து சொல்றாரு அண்ணாமலை. சேர்ந்து பிசினஸ் பண்ற வேலையெல்லாம் வேண்டாம், அதுல வர்ற லாபம் தேவையில்லை, வர்றது வரட்டுங்கிறாரு அண்ணாமலை. ஏய் அப்பா சொல்ற மாதிரி இந்த ஆர்டர் உனக்கு வேண்டாம், கடனை அடைக்கிறதுக்கு வேற வழியை பாத்துக்கலாம், அவளை கடைக்கு வர வேணான்னு சொல்லிடு அப்படின்னு விஜயா சொல்ல, நமக்கெல்லாம் சோறு முக்கியங்கிற மாதிரி மனோஜுக்கு பணம் தான் முக்கியம். பதில் சொல்லாம அப்படியே போயிட்டு இருக்க விஜயா பயங்கர கடுப்பாகி டேய் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து முன்னாடி நிறுத்துறாங்க. என்னடா பதில் சொல்லாம போறேன்னு அவங்க கத்த, இல்லம்மா அந்த ஆர்டர் திரும்ப வந்துருச்சு இல்லைங்கிறாரு. அதுதான் வேண்டான்னு சொல்றோம்ல அப்படின்னு விஜயா சொல்ல, அதுக்கு இல்லம்மா அதை நம்பி இன்னும் கொஞ்சம் அப்படின்னு இழுக்கிறாரு மனோஜ். இன்னும் கொஞ்சம் அப்படின்னு விஜயா கேட்க, கடன் வாங்கிட்டேமா அப்படின்னு மென்னு முழுங்கி ஒரு வழியா சொல்லிடுறாரு மனோஜ். இப்ப விஜயாவே அதிர்ந்து போறாங்க. இப்படி வீட்டுக்கு ஒரு புள்ள இருந்தா போதும், வீட்டுக்கு வேணாங்க ஊருக்கு ஒரு புள்ள இருந்தா போதும், ஊரே குட்டிச்சவரா போயிடும். வீட்டுல இருக்க மத்த 4 பேரும் அப்படியே அதிர்ச்சியோட எழுந்து நிக்கிறாங்க. அண்ணாமலையோட உடம்பு தட தடன்னு நடுங்கவே ஆரம்பிச்சிருது. விஜயா அதிர்ச்சியில கண்ணை கூட இமைக்காம பாக்குறாங்க மனோஜ. திரும்பவும் கடன் வாங்குனியா அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாமாங்கிறாரு அவரு. என்னடா பண்ணிட்டு இருக்கிற நீ, உன்னை அப்படியே அப்படின்னு கழுத்து நெருக்க கையை எடுத்துட்டு போட்டு பாக்ஸராவே மாறி குத்து குத்துன்னு குத்துறாங்க விஜயா. அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா அப்படின்னு அவர் கத்திட்டு இருக்க, ஏன்டா இப்படி இருக்கிற அப்படின்னு ஆத்தாமையோட கேக்குறாங்க விஜயா. திருந்தவே மாட்டியாடா நீ, உனக்கு கடன் வாங்குற வியாதி ஏதாவது இருக்காங்கிறாரு ரவி. அப்பா இவன் தொழிலதிபர் ஆக மாட்டான்ப்பா, கடன் அதிபரா தான் ஆகுவான். பிசினஸ் பண்றேன்னு எந்த வளர்ச்சியுமே இல்லை, கடனை மட்டும்தான் வாங்கி வாங்கி வச்சிருக்கான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் போக திரும்புற மனோஜ, டேய் இது வரைக்கும் இவ்வளோ லாபம் வந்திருக்குன்னு நீ ஒரு தடவை கூட சொல்லி நான் கேட்டதே இல்லடா. ஆனா மாசம் மாசம் கடன் மட்டும் இவ்வளவு இருக்குன்னு சொல்றியேடா அப்படின்னு கோவமா மனோஜை பிடிச்சி தள்ளி விடுறாங்க விஜயா. ஏய் உனக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்குதா இல்லையாடா? இப்பதான் நீ கடனை வாங்கி கடன்காரன்லாம் வீட்டுக்கு வந்து பேசி செட்டில் பண்ணி வச்சிருக்கோம், இப்ப இன்னொரு கடன் வாங்கியிருக்கிறேன்னு சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு இந்த மாதிரிலாம் கடன் வாங்குறது நார்மல் தான்ப்பா அப்படின்னு ஒண்ணுக்கும் ஆகாத வெட்டி மாங்கா மனோஜ் சொல்றாரு. முதல் தடவை தொழில் ஆரம்பிக்கும் போது கடன் வாங்கலாம், அடிக்கடி வாங்கிக்கிட்டே இருந்தா இருக்கிற தொழிலும் கையை விட்டு போயிடுங்கிறாங்க மீனா. அதெல்லாம் இவனுக்கு புரியாது மீனா அப்படின்னு முத்து பயங்கர கோவமா கத்துறாரு. அப்பா பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் கடன் வாங்கி தான்ப்பா பண்றாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவன்ட்டெல்லாம் என்ன பேசுறது, இவெல்லாம் மனுஷனாங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்துட்டு இருக்காரு. ஆமாண்டா, கோடி கணக்குல கடனை வாங்கிட்டு நாட்டை விட்டே ஓடி போயிடுறானுங்க போடாங்க அப்படின்னு முத்து திட்ட, ஏய் பிசினஸ பத்தி உனக்கு என்ன தெரியும்? பேங்க்ல கொஞ்சமா கடன் வாங்குறவங்கள தான் மிரட்டுவாங்க, நிறைய கடன் வாங்குறவங்கள இன்னும் கொஞ்சம் நிறைய வாங்குங்கன்னு கெஞ்சுவாங்க, அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படிங்கிறாரு மனோஜ். முத்துவுக்கே இப்ப மனோஜை பார்க்க ஆச்சரியமா இருக்கு. அப்பா இவன் என்னப்பா உலக பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்க மாதிரி பேசுறான், ஏண்டா கடன் வாங்கலன்னா வேலை நடக்காதா அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் நான் பண்றது பிசினஸ், வேலை இல்ல, நான் ஒண்ணு கார் ஓட்டல பூ விக்கலன்னு மனோஜ் சொல்ல, மீனா முன்னாடி வர்றாங்க. ஏன் கார் ஓட்டுறதும் பூ விற்கிறதும் அவ்வளவு கேவலமா போச்சா உங்களுக்கு? நீங்க விற்கிற ஏசி ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் சில வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வாங்குவாங்க, அதை கொண்டு போய் கிச்சன்லயும் ரூம்லயும் தான் மாட்டுவாங்க. ஆனா நான் விற்கிற பூ தான் பூஜை ரூமுக்கும் சாமியோட கழுத்து வரைக்கும் போகும். இவரு பாதுகாப்பா எல்லாரையும் கொண்டு போய் இறக்கி விடுறாரு. நாங்க பாக்குற வேலையை ரொம்ப உசத்தியான வேலை தான் அப்படின்னு மீனா பயங்கர ஆத்திரத்தோட கத்துறாங்க. ஏய் அதுக்கேண்டி இப்படி கத்துற அப்படின்னு விஜயா அதிர்ச்சியா கேட்க, அவங்க வேலையை குறை சொன்னா அவங்களுக்கு கோவம் வராதா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, விஜயாவோட முகத்துல பயங்கரமான கேவலமான அருவருப்பு ஒண்ணு வருது. ஆமா ஆமா பெரிய வேலை. டேய் மனோஜ், நீ செஞ்ச வேலையால உன்னை எல்லாரும் கோமாளி மாதிரி பாக்குறாங்க, பூக்கற்றவெல்லாம் பேசுறா அப்படின்னு விஜயா சொல்ல, உங்களையும் இன்னைக்கு நான் விட்டு வைக்க போறது இல்லைன்ற மாதிரி மீனா, அது என்னத்த பூக்கற்றவன்னு மட்டமா சொல்றீங்க, பூ வித்து பெரிய ஆள் ஆனவங்களும் இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, முகத்தை அதே இலக்காரமா வச்சுக்கிட்டு நீ ஒன்னும் ஆகல அப்படின்னு விஜயா சொல்ல, நானும் ஒரு நாள் அப்படி ஆவேன் அத்த அப்படின்னு மீனா உறுதியா நம்பிக்கையா சொல்றாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறதே டோட்டல் வேஸ்ட்ங்கிற மாதிரி மீனா வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்னம்மா மீனா சூப்பரா சொன்னாளா ஒரு வேலையை ஒழுங்கா செஞ்சா போதும், அதுல கண்டிப்பா முன்னேறுவாங்க. மீனாவும் பெரிய லெவல்ல வியாபாரம் பண்ணுவா, வெளிநாட்டுக்கெல்லாம் பூ ஏற்றுமதி பண்ணுவா பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஆ வெறும் வாயிலேயே கோட்டை கட்டிக்கிட்டு இருங்க அப்படின்னு விஜயா சொல்ல, நெச்சத்துலயும் நடக்கும் அத்த, ஒரு நாள் நானும் பெரிய ஆளா வருவேன், நீங்களும் என்ன பாராட்டுவீங்க அப்படின்னு மீனா சொல்ல, மனோஜ் முறைச்சிட்டு இருக்காரு. அம்மா சொன்ன மாதிரி பூக்காரி எல்லாம் பேசுற நிலைமை ஆயிடுச்சு இந்த வீட்டுலன்னு. மீனா, நீ எவ்வளோ பெரிய ஆள் ஆனாலும் என் அம்மா வாயிலிருந்து உனக்கு பாராட்டு வராது. பாருங்கப்பா, இவன் பண்ண முட்டாள்தனத்துக்கு அம்மாவோட கோவம்லாம் மீனா பக்கம் திரும்பிட்டு இருக்குங்கிறாரு முத்து. ச்சே, உருப்படாத ஜென்மங்களான்ற மாதிரி அண்ணாமலை விஜயாவையும் மனோஜையும் பார்த்துட்டு இருக்காரு. ஏய், கடனெல்லாம் இருந்துட்டு போகட்டும், இனிமே அவ உன் கடைக்கு வரக்கூடாது, அவ கூட சேர்ந்து நீ வேலை பார்க்க கூடாது, அவளையும் உள்ளரையும் சேர்க்காதங்கிறாங்க விஜயா. இந்த அளவுக்கு இவன் கெட்டு போனதுக்கு காரணமே நீதான். அவன் என்ன செஞ்சாலும் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றல்ல, அதான் இங்க வந்து நிக்குதுன்னு அண்ணாமலை சொல்ல, என்ன கையை நம்ம பக்கம் திரும்புது அப்படின்னு திகச்சு போய் பாக்குறாங்க விஜயா. இவனும் எப்படியாவது உருட்டு பெரிய ஆள் ஆகி நம்மள தலை நிமிர வைப்பான்னு பார்த்தா ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மள தலைகுனிய வைக்கிறானே அப்படின்னு வெறுப்போட விஜயா அங்கிருந்து திரும்பி போறாங்க. மனோஜ் அம்மாவையே பார்த்துட்டு நிக்க, மனோஜ் நான் உனக்கு பல தடவை சொல்லிட்டேன் அகலக்கால் வைக்காதன்னு, இப்படியே போயிட்டு இருந்தேன்னா எந்திரிக்க முடியாத அளவுக்கு பள்ளத்தாக்குல விழுந்துருவ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்க மனோஜ், அப்படிலாம் இல்லப்பா, அந்த மாதிரிலாம் நான் விழமாட்டேங்கிறாரு. அப்படியே அவன் விழுந்தாலும் அவனை தூக்கி விடதான் அம்மா இருக்காங்களேப்பா அப்படின்னு முத்து கடுப்பா சொல்றாரு. சரி ரைட்டு, நம்ம நம்ம ரூமுக்கு எஸ்கேப் ஆயிடலான்னு மனோஜ் போக, கொஞ்சம் தள்ளி நிக்கிற விஜயா மறுபடியும் மனோஜோட கையை பிடிச்சி தடுத்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. உன்னால எல்லாரும் என்னை இலக்காரமா பேசுறாங்க, முதல்ல நான் சொன்ன மாதிரி அந்த பார்லர்காரிய கடையை விட்டு விரட்டி விடு அப்படின்னு விரல நீட்டி மிரட்டிட்டு விஜயா ரூம்குள்ள போறாங்க. என்ன பண்றது, இந்த ஆர்டரை நம்பிதான் நம்ம கடனை வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டே நிக்கிறாரு மனோஜ். ரூம்குள்ள பெட்ல படுத்துக்கிட்டு சாஞ்சாடமா சாஞ்சாடு விளையாடுற Manoj. Twinkle twinkle little star, Manoj is the super star, up above the world is high, like a Rohini in the sky, Rohini in the sky, Rohini in the sky அப்படின்னு மனோஜ் பாடிக்கிட்டு இருக்க விஜயா அவங்க ரூம்ல இருந்து மெதுவா எழுந்து வர்றாங்க. முத்துவும் மீனாவும் படுத்திருக்க கட்டில ஒரு பார்வை பார்த்துட்டு மனோஜ் ரூம்குள்ள போறாங்க. அவர் அப்பவும் Rohini in the sky, Rohini in the sky அப்படின்னு பாடிட்டு இருக்காரு. இப்ப கதவு திறந்ததுல சத்தம் கேட்டு மீனா தலையை தூக்கி பாக்குறாங்க. என்னடா சத்தம் கேக்குதுன்னு அவங்க மெதுவா எழுந்து உட்கார, Rohini in the sky, Rohini in the sky, Rohini in the sky அப்படின்னு ரூஃபை பார்த்து அவரு கையாட்டிட்டு ஜாலியா பாடிட்டு இருக்க விஜயா வந்து இதை கேட்டுட்டு நிக்கிறவங்க பயங்கர கடுப்பாகி தலைவாணி எடுத்துக்கிட்டு உன்னை உன்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. ஆமாமா அடிக்காதீங்கம்மா அடிக்காதீங்கம்மா, ஏம்மா அடிக்கிற, நான் என்னம்மா பண்ணேன், ஏமா அடிக்கிற? மா மா என்னன்னு சொல்லுமான்னு கத்திட்டு இருக்க மீனா பெட்டை விட்டு இறங்கி வர்றாங்க. நான் என்னம்மா பண்ணேன், என்ன அடிக்காதம்மா. ஐயோ அம்மா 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 அடிக்காதம்மா அப்படின்னு மனோஜ் கத்திட்டு இருக்க ஆத்திரம் தீர்றவரெல்லாம் அடிக்கிற விஜயா தலைவாணியை தூக்கி வீசுறாங்க. மீனா வெளியே நின்று மெதுவா எட்டி பாக்குறாங்க. அம்மா ஏம்மா என்னை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏண்டா தூக்கத்துல கூட அந்த விளங்காதவ பேரை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கத்த, யார் பேரம்மான்னு கேக்குறாரு மனோஜ். ஏய் நடிக்காதடா, எதுக்குடா அந்த ரோஹிணி பேரை சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு விஜயா கத்த வெளியே நின்று மீனா இதை கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா தூக்கத்துல எனக்கே தெரியாம நான் சொல்லியிருப்பேன் போலம்மா அப்படின்னு மண்டையை சொறிகிறாரு மனோஜ். தெரியாம கூட அவ பேர் வரக்கூடாது, நான் தான் உன்னை அவளை நினைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா நீங்க சொன்ன மாதிரி பகல்ல கான்சியஸா இருக்கிறப்ப நான் அவளை நினைக்கிறதே கிடையாது. ஆனா நைட்ல எனக்கே தெரியாம இப்படி தூக்கத்துல அவ ஞாபகம் வருது, நான் என்னம்மா பண்ண முடியும்னு தலையை சொறிகிறாரு மனோஜ். நான் இப்படி உளறேன்னு எனக்கே தெரியாதுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல மீனாவும் என்னதான் நடக்குதுன்னு ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் அவ உன் மனசுல இல்லாம உன் நினப்புல இல்லாம எப்படிடா உன் வாயில வரும், நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா, இன்னும் அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கத்த, ஐயோ அம்மா சத்தியமா உன் மேல சத்தியமா இல்லம்மான்னு கையை அவங்க தலைகிட்ட கொண்டு வராரு. டேன்னு விஜயா கத்த கையை பின்னுக்கு இழுத்துக்கிறாரு. அம்மா நான் சொல்றத நம்புமா அப்படின்னு மனோஜ் பரிதாபமா சொல்ல பக்கத்துல உட்கார்ற விஜயா, டேய் அவ உன்னை வந்து அடிக்கடி பாக்குறதுனால தானே அவளோட நினப்பு உனக்கு வருது, அவ உனக்கு ஏதோ வசியம் பண்ணியிருக்கா போல இருக்கு, அதனாலதான் உன் மனசு அவளை மறக்க மாட்டேங்குது, இனிமே நீ அவளை பார்க்க கூடாதுங்கிறாங்க விஜயா. நல்ல வேளை உடனே மறக்க வைக்கிறதுக்கு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போவாங்கன்னு பார்த்தா மனோஜுக்கு அட்வைஸ் பண்றாங்க விஜயா. நான் எங்கம்மா தேடி போய் பார்த்தேன், இந்த பிசினஸ் கிடைச்சதே அவளால தான், அதை சொல்லி அடிக்கடி வந்துட்டு போறேம்மா, இல்லைன்னா நான் ஏம்மா அவகிட்ட போய் பேச போறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயா யோசிக்கிறாங்க. அவ கொண்டு வந்த பிசினஸ்னால உனக்கு எவ்வளவுடா கடன் இருக்கு, அதுல இருந்து நீ எவ்வளவு சம்பாதிச்ச அப்படின்னு விஜயா கேட்க, இன்னும் எதுவும் சம்பாதிக்கலமா, இந்த பிசினஸ முடிச்சு கொடுத்தேன்னா லாபமே வரும், அதை நம்பிதான் நான் இந்த கடனே வாங்கினேங்கிறாரு மனோஜ். சரி மொத்தம் எவ்வளவுடா கடன் இருக்குங்கிறாங்க விஜயா. கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 7 lakhs இருக்குமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஐயோ அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருக்காங்க மீனா. ஏய் கூட்டி கழிச்சு பார்த்தாதான் உனக்கு தெரியுமா, கரெக்டா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா டெய்லி டெய்லி வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும், அதனால சரியா சொல்ல முடியல அப்படின்னு மனோஜ் சொல்ல யோசிக்கிற விஜயா, முதல்ல அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன், நான் சிந்தாமணி கிட்ட சொல்லி உனக்கு 7 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தரேன், அந்த பணத்தை அவ மூஞ்சில தூக்கி வீசி எறி, இனிமே உன்னை பார்க்கவோ உன் கடை பக்கமோ அவ வரவே கூடாது, இத தெளிவா சொல்லிடு அவகிட்ட அப்படின்னு விஜயா சொல்ல, புரியுதுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சிந்தாமணி கிட்ட நான் கடன் வாங்குறது இந்த வீட்டுல வேற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க மீனா இதை தெளிவா கேட்டுட்டு இருக்காங்க. சரிம்மா சரி அப்படிங்கிறாரு மனோஜ். அவருக்கு என்ன, கடன் தீந்தா சரி, அப்பதானே அடுத்த கடன் வாங்க முடியும் ஈஸியா. அவளை பத்தி நினைக்காம ஒழுங்கா படுத்து தூங்கு, இனிமே அவ பேரு உனக்கு தூக்கத்துல கூட வரக்கூடாது அப்படின்னு விஜயா சொல்ல, சரிம்மா நீங்க போங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓகே இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிற மீனா சடக்குன்னு அங்கிருந்து கட்டிலுக்கு போயிடுறாங்க. விஜயாவும் எழுந்து அவங்க ரூமுக்கு போக மனோஜ் கண்ணாடியை கழட்டிட்டு, அப்பாடா இப்பதான்ப்பா தெளிவா இருக்கேன் அப்படின்னு நீட்டி நிமிர்ந்து ஜாலியா படுத்துக்கிறாரு. குடுகுடுன்னு ஓடி வந்த மீனா சடக்குன்னு கட்டில ஏறி குறுக்கி படுத்துக்கிறாங்க. வெளியே வர்ற விஜயா எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க ரூம்குள்ள போயிடுறாங்க. அவங்க ரூம்குள்ள போய் கதவு சாத்தினதும் மீனா எழுந்து போத்திக்கலான்னு போர்வை எடுக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா பின்னாடி அசைவு. திரும்பி பார்க்க முத்து கைய தலைக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு ஜாலியா பார்த்துட்டு இருக்காரு. நீங்க இன்னும் தூங்கலையான்னு மீனா கேட்க, நீ கட்டில விட்டு இறங்கி போகும்போதே நான் முழிச்சிட்டேன். அங்க போய் நீ மனோஜ் ரூமுக்கு வெளியே நிக்கிறதையும் பார்த்தேன், அங்க இருந்து நீ திரும்ப ஓடி வந்ததையும் பார்த்தேன், உனக்கு அப்புறமா அம்மா மனோஜ் ரூமை விட்டு வெளியே வர்றதையும் பார்த்தேன். சரி, அம்மாவும் மனோஜும் என்ன சதித்திட்டம் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்க மீனா, அது வந்துங்கிறாங்க. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஏடா குடமா பண்ண போறாங்கன்னு. என்ன சொல்லுங்கிறாரு முத்து. அத்தை ரோஹிணி மூலமா வந்த கடனை அடைக்க வெளியே இருந்த கடன் வாங்கி தரேன்னு உங்க அண்ணன் கிட்ட சொன்னாங்கங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஓ எவ்வளவுன்னு கேக்குறாரு முத்து. 7 லட்சங்க அப்படின்னு மீனா சொல்ல, உதட்ட பிதுக்குற முத்து, அம்மாவுக்கு யாரு இப்படி லட்சக்கணக்கில் கடன் கொடுக்குறவங்க இருக்காங்க அப்படின்னு கேட்க, வேற யாரு, அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து தான் வாங்கி தர்றாங்களாம் அப்படின்னு மீனா சொல்ல, அந்த அம்மா கொடுக்குற தைரியம் தானா அப்படின்னு யோசனையா தலையாட்டிட்டு இருக்காரு முத்து. அந்த சிந்தாமணி ரொம்ப மோசமான ஆளுங்க, அவங்க கிட்ட எல்லாம் பணம் வாங்கினா பின்னாடி ஏதாவது பிரச்சனை தான் வரும் அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு புரியுது, ஆனா இப்ப நாம எதையுமே போய் அம்மா கிட்ட கேட்க முடியாது. நம்ம என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப நாம என்னங்க பண்றதுங்கிறாங்க மீனா. அந்த சிந்தாமணியால அத்தைக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, கரெக்டு தான், ஆனா மனோஜ் விஷயத்துல அப்பா சொன்னதையே அம்மா கேட்கல, நாம சொன்னா கேட்கவா போறாங்க, எதையும் யோசிக்காத, ஏதாவது பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம் படுங்கிறாரு முத்து. அவரு பேசாம நீட்டி படுத்துட மீனா யோசனையா அப்படியே மெதுவா படுக்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. பார்க் ஃப்ரெண்டு மொட்டபாசும் ஜீவாவும் ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அங்க 2 ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் ஒண்ணுமே ஒன்னா இருக்க, இதை எடுத்து இப்படியே கீழே வைக்கணும், இதை எடுத்து அப்படியே மேல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சார் அங்க பாருங்க அப்படின்னு ஜீவா கையை காட்டுற இடத்த திரும்பி பாக்குறாரு மொட்டபாஸ். அங்க ரோஹிணி வந்துட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்தா கடைக்குள்ள விடக்கூடாதுன்னு ப்ரோ சொல்லியிருக்காரு, சீக்கிரம் போய் மடக்கு அப்படின்னு சந்தோஷ் சொல்ல ஜீவா வேகமா போறாங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு குறுக்குல வந்து கையை நீட்டி நீங்க கடைக்குள்ள வரக்கூடாதுன்றாங்க ஜீவா. ஏன் அப்படின்னு ரோஹிணி ஒரு மாதிரியா பார்த்துட்டு கேட்க, ஆமா முதல்ல வெளியே போங்க அப்படிங்கிறாரு சந்தோஷ். என்ன திமிரா? நீங்கெல்லாம் இங்க வேலை செய்யறவங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? நான் இந்த கடையோட ஓனர்னு ரோஹிணி சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து நக்கலா சிரிச்சுக்கிறாங்க. மேம், இந்த கடையோட ஓனர் மனோஜ் சார் தான் அப்படின்னு ஜீவா சொல்ல, நான் அவரோட ஒய்ஃப் அப்படின்னு எடுப்பா சொல்றாங்க ரோஹிணி. அதான் டைவர்ஸ் ஆக போகுதே அப்படின்னு ஜீவா சொல்ல, இன்னும் ஆகல இல்ல அப்படிங்கிறாங்க ரோஹிணி. அதெல்லாம் சீக்கிரம் ஆயிடும், மனோஜ் ப்ரோ உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காப்ல அப்படின்னு சந்தோஷ் சொல்ல அவரை முறைக்கிறாங்க ரோஹிணி. மேம், இந்த கடையோட ஓனர் மனோஜ் சார் தான், இது எங்க பாஸோட ஆர்டர், எங்களால உங்களை உள்ளர அலோவ் பண்ணவே முடியாதுன்றாங்க ஜீவா. ஓ, ஆர்டர் வேற போட்டிருக்காரா? உங்க பாஸ் இந்த கடைக்கு என்ன பண்ணாரு? நான் தான் இந்த கடைக்காக பெரிய பெரிய பிசினஸ்லாம் கொண்டு வந்தேன். உங்க பாஸால என்ன ஆர்டர் வந்துச்சு? இந்த கடையை என்னாலதான் ரன் ஆகுது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ரோஹிணி கத்த, பாஸ் உங்க மூலமா வந்த பிசினஸே வேணான்னு சொல்லிட்டாரு, முதல்ல நீங்க கிளம்புங்க, பாஸ் பார்த்தா எங்களை திட்டுவாருங்கிறாங்க ஜீவா. ஏய், நீ யாரடி என்ன போன்னு சொல்றதுக்கு? அவர் வேணான்னு சொல்லிட்டா கிளையண்ட் சும்மா இருப்பாங்களா? அவங்க கிட்ட பணம் வாங்கியிருக்கோம், தள்ளுங்க, நான் மனோஜ் கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. மேடம், நான் சொன்னா கேளுங்க மேடம் அப்படின்னு ஜீவா கையை நீட்டி தடுக்க, போடி அப்படின்னு கையை பிடிச்சி ஒதுக்கி விட்டு ரோஹிணி நடக்க, ரோஹிணி பிரச்சனை பண்ணாதீங்க, உங்களை நாங்க இங்க பேன் பண்ணியிருக்கோம், ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடுங்க அப்படின்னு குறுக்க கையை நீட்டுறாரு சந்தோஷ். அதோட போன ரோஹிணியோட கையையும் தடுத்து பிடிக்கிறாரு. உடனே ரோஹிணி மொபைல ஆன் பண்ணி அவரு கையை பிடிச்சிருக்கதையும் அவரையும் வீடியோ எடுக்கிறாங்க. ஏமா என்னம்மா பண்றேன்னு அவரு கேட்க, கடைக்கு வந்த என்ன நீங்க ஹராஸ் பண்றீங்கல்ல, அதை வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு ரோஹிணி தென்னாவட்டா சொல்றாங்க. என்ன ஹராஸா? நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, இந்த வீடியோவை நான் போலீஸ்க்கு அனுப்புறேன், அவங்க முடிவு பண்ணுவாங்க இது ஹராஸ்மெண்டா இல்லையா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, டக்குன்னு கையை விட்டுட்டு பின்னாடி போறவரு, ஐயோ நான் எதுவும் பண்ணலம்மா, மனோஜ் ப்ரோ தான் சொன்னாரு, என்னம்மா பாத்துட்டு இருக்கிற சொல்லுமான்னு பதறி அடிச்சிட்டு சொல்றாரு சந்தோஷ். நான் மனோஜ் கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி கிடுகிடுன்னு போறாங்க. ஐயோ அப்படின்னு ஜீவா பாத்துட்டு இருக்க, ஐயோ இவகிட்ட மாட்டிக்கிட்டா நம்ம கதையும் அவ்வளோதான், தெருவுல திருவோடு இல்லாம தான் நிக்கணும் அப்படின்ற மாதிரி தலையில கைய வச்சுட்டு பாக்குறாரு மொட்டை பாஸ். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.